வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தொகுதி மறுவரையறை செய்யும்போது தமிழகத்திற்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்படும் ஆயுர்வேத மருந்துகள் உலகத் தரத்தில் இருப்பதை உறுதி செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். ஏ டி எம் மையங்களில் இலவசமாக பணம் எடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ள அளவுக்கு மேல் பரிவர்த்தனை செய்வதற்கான கட்டணத்தை உயர்த்த வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. இந்திய ரஷ்ய கடற்படை கூட்டு ஒத்திகை பயிற்சி சென்னை அருகே இன்று தொடங்கவுள்ளது. இந்தியன் ஒபன் ஸ்குவாஷ் பட்டத்தை இந்தியாவின் அனகத் சிங் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தொகுதி மறுவரையறை செய்யும்போது தமிழகத்திற்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தமிழகம் ஒரு காலத்தில் மிகவும் முன்னேறிய மாநிலமாக திகழ்ந்தது என்றும், ஆனால் தற்போது உள்ள திமுக ஆட்சியில் பின்தங்கிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்குப் பின்னர் தமிழகத்திலிருந்து திமுக ஆட்சி அகற்றப்படும் என்றும், சமீபத்தில் தாம் அம்மாநிலத்திற்கு சென்றிருந்தபோது மக்கள் மனநிலையை அறிந்து கொள்ள முடிந்ததாகவும் அவர் கூறினார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிச்சயம் ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மாநிலத்தில் உள்ள திமுக அரசு ஊழல் மற்றும் முறைகேடுகளில் மட்டுமே கவனம் செலுத்தி வருவதாகவும், புதிய தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு இல்லாத காரணத்தினால் தமிழகத்திலிருந்து ஏராளமான இளைஞர்கள் மற்ற மாநிலங்களுக்கு இடம்பெயர்வதாகவும் திரு அமித் ஷா கூறினார். உள்நாட்டில் தயாரிக்கப்படும் ஆயுர்வேத மருந்துகள் உலகத் தரத்தில் இருப்பதை உறுதி செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். மக்களவையில் நேற்று கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், ஆயுர்வேத மருந்துகளுக்கான மூலக்கூறுகள் மற்றும் மருந்து தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் அனைத்தும் தரக்கட்டுப்பாட்டிற்கு உட்படுத்தப்படுவதாக கூறினார். பாரம்பரிய மருத்துவத்தில் தரத்தை உறுதிப்படுத்த இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி ஆணையத்திற்கும் இந்தோனேஷிய உணவு மற்றும் மருந்து ஆணையத்திற்கும் இடையே கடந்த ஜனவரி மாதம் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உலக சுகாதார நிறுவனத்தின் சான்றிதழ் திட்டத்தின்படி ஆயுர்வேதம், சித்தா, யுனானி மருந்துகளை ஏற்றுமதி செய்ய மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டுக் கழகம் சான்றிதழ் வழங்கி வருவதாகவும் அவர் கூறினார். ஆயுர்வேத தயாரிப்புகளை உற்பத்தி செய்வதற்காகவும் மேம்படுத்துவதற்காக மிகப்பெரிய மருந்து பூங்காக்களை ஏற்படுத்தும் எண்ணம் தற்போதைக்கு இல்லை என்றும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்தார். சுதந்திரப் போராட்ட வீராங்கனை வீரமங்கை வேலு நாச்சியாரின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் நாடகம் இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா, ராஜஸ்தான் துணை முதலமைச்சர் திருமதி தியா குமாரி மற்றும் பிஜேபி தேசிய மகளிர் அணியின் நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் வேலு நாச்சியாரின் சந்ததியினரும் பங்கேற்க உள்ளதாக புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி தேசிய மகளிரணி துணைத் தலைவர் திருமதி பூஜா கபில் மிஸ்ரா கூறினார்.
பதினெட்டாம் நூற்றாண்டில் தென் தமிழகத்தில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நடத்தியவர் வீரமங்கை வேலுநாச்சியார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் இந்திய முதல் பெண் விடுதலைப் போராட்ட வீராங்கனை என்றும் வரலாற்றில் நினைவு கூறப்படுகிறார். ஏ டி எம் மையங்களில் மாதந்தோறும் இலவசமாக பணம் எடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ள ஐந்து முறைக்கு மேல் பரிவர்த்தனை செய்வதற்கு தற்போது விதிக்கப்பட்டு வரும் இருபத்து ஓரு ரூபாய் என்ற கட்டணம் இருபத்து மூன்று ரூபாயாக உயர்த்த வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. இந்த கட்டண உயர்வு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கியின் ஏ டி எம் மையங்களில் ஒவ்வொரு மாதமும் ஐந்து முறை இலவசமாக பரிவர்த்தனையை மேற்கொள்ளலாம். பிற வங்கிகளின் ஏ டி எம்களில் மாநகரமாக இருந்தால் மாதத்திற்கு மூன்று முறையும், பிற நகரங்களாக இருந்தால் ஐந்து முறையும் இலவசமாக பண பரிவர்த்தனை மேற்கொள்ள முடியும். அனுமதிக்கப்பட்டுள்ள இலவச பரிவர்த்தனைக்கு அதிகமாக மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் இனி அதிகபட்சமாக இருபத்து மூன்று ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கியின் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இந்திய ரஷ்ய கடற்படை கூட்டுப் பயிற்சி சென்னை அருகே இன்று தொடங்கவுள்ளது. இந்திரா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த ஆறு நாள் பயிற்சியில் இரு நாடுகளின் கடற்படையைச் சேர்ந்த கப்பல்கள் பங்கேற்கின்றன. இந்தியா ரஷ்யா இடையே ஏற்பட்டுள்ள கடல்சார் வணிக ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்த பயிற்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி சேலத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி அரசு பள்ளியில் அறிவியல் ஆசிரியர்களுக்கு காலநிலை மாற்றம் குறித்த அடிப்படை புரிதலை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது என்று ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
எஸ்டிஜி ஃபிஃப்டீன் அதில் வந்து லைஃப் ஆன் லேண்டில் வந்து தமிழ்நாடு மூன்றாம் இடத்துல இருக்குது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதி ஆயோக் படி. இதில் விரைவில் நம்ம இந்த மாதிரியான பிராக்டிசஸ் எல்லாம் தமிழ்நாடு முதலிடத்துக்கு முன்னோக்கி செல்லும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ஒவ்வொரு குழந்தையும் பயன்படுத்தக்கூடிய சாக்லேட் கூட கிளைமேட் சேஞ்சஸ்க்கு ஒரு வழிவகுக்கும். அதாவது சாக்லேட் பேப்பர்ஸ்க்கு பதிலாக வீட்டில் கடலை மிட்டாய் இந்த மாதிரி சாப்பிட்லாம். அது மூலமாக நம்ம கிளைமேட் சேஞ்சஸை தக்க வைக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுருட்டி வீசப்படும் பேப்பர் கூட மரக்கிளைகளினுடைய ப்ராசஸில் தான் வருது. அப்படின்னும் போது அதையும் நம்ம அந்த குழந்தைகளுக்கு உணர்த்தலாம்.
காலநிலை மாற்றத்தை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற அறிவை மாணவர்களாகிய அவர்களுக்கு தெளிவான முறையில் எடுத்துச் சொல்லி, அந்த காலநிலை மாற்றத்தை எவ்வாறு சீரடைய செய்யலாம் என்பதை மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
மரங்கள்ல இருந்து கொட்டக்கூடிய இலைகளை மறுசுழற்சி செய்து அதை உரமாக மாற்றுவதற்கு செய்ய இருக்கிறோம். அதே போல் மாணவர்கள் பிளாஸ்டிக் பாட்டில்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக சில்வர் பாட்டிலுக்கு நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம் எங்கள் பள்ளியில்.
இருவரிச் செய்திகள். நேபாளத்தில் வன்முறையில் ஈடுபட்டதாக ராஷ்டிரிய பிரஜா தந்திரா கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் இருவரை அந்நாட்டு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மியான்மரில் நேற்றிரவு மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவையில் நான்கு புள்ளி இரண்டாக பதிவானது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மர் நாட்டிற்கு பதினைந்து டன் நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பி வைத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்புப் படையினருக்கும் இடையே நடந்த மோதலில் உயிரிழந்த மாநில காவல்துறையைச் சேர்ந்த நான்கு பேரில் மூன்று பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் குறித்த தேசிய அளவிலான மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். மூன்று நாள் பயணமாக உதகமண்டலம் வந்துள்ள தில்லி துணைநிலை ஆளுநர் திரு வினய்குமார் சக்சேனா தோடர் பழங்குடியினர் கிராமத்திற்கு சென்று அவர்களுடன் கலந்துரையாடினார். தருமபுரி மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஒரு லட்சத்து அறுபத்து எட்டாயிரத்து எழுநூற்று எழுபது ஹெக்டேர் பரப்பளவில் உணவு தானியங்கள் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு சதீஷ் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் அளித்த கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு ஆட்சியர் திரு பிரசாந்த் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரம் அருகே உள்ள காரப்பேட்டையில் முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்று மாநகர மேயர் திருமதி மகாலட்சுமி தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியன் ஓபன் ஸ்குவாஷ் பட்டத்தை இந்தியாவின் அனகத் சிங் வென்றுள்ளார். மும்பையில் நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அனகத் பதினொன்று ஒன்பது, பதினொன்று ஐந்து, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஹெலன் டாங்கை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் சிறப்பாக விளையாடிய போதும் பத்து பனிரண்டு, நான்கு பதினொன்று, பதினொன்று ஏழு, பத்து பனிரண்டு என்ற செட் கணக்கில் எகிப்தின் கரீம் எல் டோர்கியிடம் தோற்றுப்போனார். ஜோர்டான் தலைநகர் அம்மானில் நடைபெற்ற ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மனிஷா பன்வாலா முதலாவது தங்கப்பதக்கத்தை வென்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்குப் பிறகு இந்திய வீராங்கனை ஒருவர் தங்கப்பதக்கம் வெல்வது இதுவே முதல் முறையாகும். நேற்று நடைபெற்ற மகளிர் அறுபத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவு இறுதிப் போட்டியில் அவர் எட்டு ஏழு என்ற புள்ளிக்கணக்கில் கொரியாவின் ஓம் ஜே கிம்மை வென்றார். ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவு வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் ஆன்டிம் பங்கல் ஒரு புள்ளியை கூட விட்டுக் கொடுக்காமல் சிறப்பாக விளையாடி சீன தைபேயின் மெங் ஹெச் ஹெய்சியை வென்றார். இப்போட்டியில் இதுவரை இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்கள் என எட்டு பதக்கங்களை வென்றுள்ளது. ஆடவருக்கான ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த போட்டிகள் இன்று தொடங்குகிறது. I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி ஐம்பது ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. சென்னையில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று தொன்னூற்று ஆறு ரன் எடுத்தது. நூற்று தொன்னூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தொடர்ந்து விளையாடிய சென்னை அணி இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தாறு ரன் மட்டுமே எடுத்தது. அகமதாபாத்தில் இன்றிரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தொகுதி மறுவரையறை செய்யும்போது தமிழகத்திற்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்படும் ஆயுர்வேத மருந்துகள் உலகத் தரத்தில் இருப்பதை உறுதி செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். ஏ டி எம் மையங்களில் இலவசமாக பணம் எடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ள அளவுக்கு மேல் பரிவர்த்தனை செய்வதற்கான கட்டணத்தை உயர்த்த வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. இந்திய ரஷ்ய கடற்படை கூட்டு ஒத்திகை பயிற்சி சென்னை அருகே இன்று தொடங்கவுள்ளது. இந்தியன் ஓபன் ஸ்குவாஷ் பட்டத்தை இந்தியாவின் அனகத் சிங் வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.